ஹை வீவர்ஸ், இன்னைக்கான வீடியோவில் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். சிவராமன் இந்த ரெண்டு பசங்களும் சண்டை போட்டுக்கிறத பார்த்து மனசு உடைஞ்சு போயிடுறாரு. நான் பெத்த பிள்ளைங்க இந்த வீட்டையே ரெண்டா பிரிச்சு இப்படி சண்டை போட்டுட்டு இருக்கீங்களேடா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதுக்கு பிரபுவும் கேசவனும் நீங்க அம்மாவை பார்த்துக்கோங்க, நான் அம்மாவை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே மாறி மாறி யார் அம்மா அப்பாவை பார்த்துக்கிறேன்னு சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்ட சிவராமன் பயங்கரமா கடுப்பாயிடுறாங்க. கொஞ்சம் உங்க சண்டையை நிறுத்துங்கடா, இனிமேட்டு எங்களை நீங்க யாருமே பார்க்க வேண்டாம், நான் வயிறு எரிஞ்சு சொல்றேன், ஆனா இந்த வார்த்தை எந்த ஒரு தகப்பனுமே சொல்லக்கூடாது, அடுத்த ஜென்மத்துல மட்டும் நீங்க எனக்கு பிள்ளைங்களா பிறந்துடவே கூடாது, நான் மனசு நொந்து போய் சொல்றேன், நாங்க போன ஜென்மத்துல ஏதோ ஒரு பாவம் செஞ்சிருக்கோம் போல, அதனாலதான் உங்களை மாதிரி பிள்ளைங்களை நாங்க பெத்து எடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே உருக்கமா பேசிக்கிட்டு இருக்காரு. லக்ஷ்மி கிட்ட சொல்றாங்க, லக்ஷ்மி நீ எதுக்குமே கவலைப்படாத, என் உடம்புல தெம்பு இருக்கிற வரைக்கும் உன்னைய நான் பாத்துக்கிறேன், இவங்களை நம்பி நம்ம இந்த வீட்டுல இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு பிரபுவும் கேசவனும் எதுவுமே சொல்லாம அமைதியா இருக்காங்க. அப்போ தீபாவும் கவிதாவும் தான் அவங்க ரெண்டு பேருமே வீட்டை விட்டு போறதை நினைச்சு பயங்கரமா அழுதுகிட்டு இருக்காங்க. அத்தை மாமா ரெண்டு பேருமே சொல்றதை கேளுங்க, அவங்க ஏதோ சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க, அதுக்காக நீங்க எதுக்கு இந்த வீட்டை விட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அது போதுமா, என்னால இதுக்கு மேல இந்த கஷ்டத்தெல்லாம் தாங்குறதுக்கே மனசுல தெம்பு கிடையாது, பெத்த பிள்ளைங்க பெத்த அம்மாவை நீ பாத்துக்கோ நான் பாத்துக்கோன்னு சண்டை போடுற காலம் வந்துடுச்சு, இந்த காலத்துல போயிட்டு நாங்க இன்னும் பெத்த பிள்ளைங்களை நம்பி இருந்தா என்னமாகிறது, என் உடம்புல எனக்கு தெம்பு இருக்கு, நீங்களாம் கவலைப்படாதீங்க, நான் என் பொண்டாட்டியை நல்லா பாத்துப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு கிளம்புறதுக்கு ரெடி ஆயிடுறாங்க. கவிதாவும் தீபாவும் செம்மையா அழுதுகிட்டு இருக்காங்க. அப்போ லக்ஷ்மி வந்து பேக் எடுத்துட்டு ரெடியா நிக்கிறாங்க. ரெண்டு பேருமே வீட்டை விட்டு கிளம்பும் போது முருகனும் பேக் எடுத்துட்டு வராங்க. அப்பா நானும் உங்க கூட வரேன் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட சிவராமனுக்கு கண் கலங்கிடுச்சு. நம்ம தத்தி எடுத்த பிள்ளை நம்மளை விட்டு பிரிய மனசு இல்லாம நம்ம கூட வரான், ஆனா பெத்த பிள்ளைங்க ரெண்டு பேருமே வெளியில போறோம் நிக்கிறோம், ஒரு வார்த்தை ஏதாவது சொல்றாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அந்த இடத்துல மனசு உடைஞ்சு அழுதுகிட்டு இருக்காங்க. அப்போ முருகன் சொல்றாங்க, வாங்கப்பா நான் கூட்டிட்டு போறேன் உங்களை, நம்ம எங்கேயாவது போய் சந்தோஷமா இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி முருகனும் லக்ஷ்மி சிவராமன் ரெண்டு பேரையுமே கூட்டிட்டு போறாங்க. அப்போ சிவராமனுக்கும் லக்ஷ்மியும் எங்க போறதுன்னே தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. சின்ன வயசுல இருந்து எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு இந்த பிள்ளைங்களை வளர்த்தா கடைசி காலத்துல இப்படி தெருவுல நிக்க விட்டுட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்காங்க சிவராமன். சிவராமனுக்கு முருகன் ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நீங்க கவலைப்படாதீங்கப்பா, அதான் நான் இருக்கேன்ல, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆறுதலா பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ லக்ஷ்மி சொல்றாங்க, பேசாம நம்ம அஞ்சலி வீட்டுக்கு போலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அப்போ சிவராமன் சொல்றாங்க, வேணா லக்ஷ்மி, நம்ம யாருக்குமே தொந்தரவா இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. இப்போ திடுதிப்புன்னு வீட்டை விட்டு வெளியில வந்தாச்சு, இதுக்கு மேல எங்க போறதுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அப்போ முருகன் சொல்றாங்க, அஞ்சலி வீட்டுக்கே போவோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இவங்கெல்லாம் முடிவு பண்ணி அஞ்சலி வீட்டுக்கு தான் கிளம்பிக்கிட்டு இருக்காங்க. அங்க மகேஷ் வந்து அஞ்சலி பண்ற டார்ச்சர்னால ஏற்கனவே பைத்தியம் பிடிச்சி போயிருக்காரு. இந்த நேரத்துல லக்ஷ்மி, சிவராமன், முருகன் இவங்க எல்லாருமே வீட்டுக்கு வந்தா என்ன மாதிரி ரியாக்ட் பண்ண போறாங்கன்னே தெரியல.
அப்போ அஞ்சலி வீட்டுல திடீர்னு காலிங் பெல் அடிக்கிற சவுண்டு கேக்குது. அப்போ கதவை திறந்து பார்த்தா சிவராமன், லக்ஷ்மி, ரேவதி, முருகன் இவங்க எல்லாருமே நிக்கிறாங்க. இவங்கெல்லாம் பேக்கோட நிக்கிறத பார்த்து அஞ்சலிக்கு பயங்கர ஷாக்கிங் ஆயிடுச்சு. அம்மா அப்பா என்னப்பா இப்படி பேக்கோட வந்து நிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே அவங்களால எதுவுமே பேச முடியல. முருகன் சொல்றாங்க, முதல்ல அம்மாவையும் அப்பாவையும் உள்ள கூட்டிட்டு போமா அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அஞ்சலி ரெண்டு பேருமே உள்ள கூட்டிட்டு போய் உட்கார வச்சு தண்ணி எல்லாம் கொடுக்குறாங்க. நம்ம மகேஷ் வந்து யாரா இந்த நேரத்துல வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு எட்டி பாக்குறாங்க. எட்டி பார்த்தா முருகனை பார்த்ததுமே தூக்கி வாரி போட்டுருச்சு. இவங்கெல்லாம் எதுக்கு இந்த நேரத்துல போய் வந்தாங்க? ஏற்கனவே அஞ்சலி நம்மளை போட்டு கொடுமைப்படுத்திக்கிட்டு இருக்கா, இதுல இவங்க வேற வந்துட்டாங்களா போச்சு அப்படிங்கிற மாதிரி மகேஷ் வந்து கீழே இறங்கி வராங்க. அப்போ அஞ்சலி வந்து மகேஷை பாக்குறாங்க. இங்க பாருங்க, எங்க அம்மாவும் அப்பாவும் ஏதோ பிரச்சனையில நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்க. அவங்க கிட்ட ஏதாவது உங்க வம்ப காட்டுனீங்க அப்புறம் நான் சும்மா இருக்க மாட்டேன், ஒழுங்கா வந்தவங்கள வாங்கன்னு சொல்லிட்டு சிரிச்ச முகத்தோட கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி மகேஷ் கிட்ட சொல்றாங்க. மகேஷும் வேற வழியில இவ பேச்ச கேட்டுதான் ஆகணும், அப்படி இல்லைன்னா நம்மளை பத்தின விஷயத்தெல்லாம் போட்டு குத்துருவா அப்படின்னு சொல்லிட்டு கீழே இறங்கி வராங்க. அப்போ முருகனை பார்த்ததுமே நம்ம மகேஷ்க்கு பயம் அல்ல இல்லை. ஏன்னா முருகன் வந்து இந்த வீட்டுக்கு வந்துட்டாலே எங்க பழைய விஷயம்லாம் அஞ்சலி தேடி கண்டுபிடிச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே பயந்துகிட்டு இருக்காங்க. அப்போ மகேஷ் வந்து ஒரு வித பயத்தோட தான் கீழே வந்து இறங்கி லக்ஷ்மி சிவராமன் எல்லாம் வாங்க அத்தை வாங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. அப்போ சிவராமன் வந்து லக்ஷ்மி கிட்ட சொல்றாங்க, மாப்பிள்ளைக்கு நம்ம இங்க வந்ததுல ஏதாவது இடையூறா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கு லக்ஷ்மி சொல்றாங்க, இப்போதைக்கு நம்மளுக்கு வேற வழி தெரியல, நம்ம கொஞ்ச நாளைக்கு இங்க இருப்போம், அதுக்கப்புறம் வேணா நம்ம வேற வீடு பிடிச்சு போயிடுவோம் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. லக்ஷ்மி இவங்களுக்கெல்லாம் கூல் ட்ரிங்க்ஸ் தண்ணி எல்லாமே கொடுத்துட்டு உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ அஞ்சலி இவங்களோட ஃபேஸை பார்த்து வீட்டுல என்ன பிரச்சனை நடந்திருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிடுறாங்க. அப்போ அஞ்சலி கேக்குறாங்க, நீங்க எதுக்குமே கவலைப்படாதீங்கப்பா, இனிமேட்டு நீங்க இங்கதான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இதை கேட்டதுமே மகேஷ்க்கு செம கடுப்பாயிடுது. என்ன இவங்களை இனிமேட்டு இந்த வீட்லயே வச்சுக்க போறியா அஞ்சலி, நீ பண்றது ரொம்ப தப்பு, உன்னையும் என்னையும் தவிர இந்த வீட்டுல யாருமே இருக்கக்கூடாதுன்னு தானே நான் இவ்வளவு பெரிய பேலஸ்ல உன்னை உட்கார வச்சிருக்கேன், நீ என்னன்னா உங்க வீட்டு ஆளுங்களெல்லாம் எங்க கூப்பிட்டு உட்கார வச்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர டென்ஷன்ல இருக்காங்க. அப்போ அஞ்சலி வந்து சிவராமன் கிட்ட சொல்றாங்க, அப்பா அவங்க ரெண்டு பேரும் இப்படி இருக்காங்கன்னு தானே நீங்க வீட்டை விட்டு வெளியில வந்துட்டீங்க, அதான் உங்க பொண்ணு நான் இருக்கேன்லப்பா, நான் உங்களை நல்லா பாத்துக்கிறேன், நீங்க எதுக்குமே கவலைப்படாதீங்க, இனிமேட்டு இது உங்க வீடு மாதிரி அப்படிங்கிற மாதிரி சொல்ல இதெல்லாம் கேட்ட மகேஷ்க்கு இன்னும் கோபம் அதிகமாகிக்கிட்டே வருது. மகேஷ் வந்து ஒரு முடிவு பண்றாரு, இவங்களை இங்க இருந்து சீக்கிரமா துரத்தணும், இவங்க மட்டும் இங்க இருந்தாங்கன்னா கண்டிப்பா ஏதாவது ஒரு விஷயத்தினால நம்மளை பத்தின விஷயம் எல்லாம் வெளியில வர ஆரம்பிக்கும், அப்புறம் முருகன் தான் அர்ஜுன், அர்ஜுனோட சொத்தை தான் நம்ம அனுபவிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற விஷயம் எல்லாம் தெரிஞ்சிச்சுன்னா அவ்வளவுதான், எல்லாருமே இங்கே டேரா போட்டு உட்கார ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு மகேஷ் வந்து மனசுல திங்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ முருகன் வந்து வீட்டை சுத்தி முத்தி பாத்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ மகேஷ் வந்து முருகன் கிட்ட கேக்குறாங்க, எதுக்காக நீங்க இப்படி வீட்டை சுத்தி முத்தி பாத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அப்போ முருகன் சொல்றாங்க, சின்ன வயசுல ஆசிரமத்துல எடுத்தோம்ல போட்டோ, அந்த போட்டோ இருக்கா அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. அதை நான் உள்ள வச்சுட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு மகேஷ் வந்து சொல்லிடுறாரு. இதை கேட்டதுமே முருகன் வந்து கீழே போயிட்டு உட்காந்துறாங்க. அப்ப அஞ்சலி கிட்ட கேக்குறாங்க, இப்போ மகேஷ் வந்து ஓகேவா இருக்கானா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கு அஞ்சலி சொல்றாங்க, இதை பத்தி உங்ககிட்ட நான் நிறைய பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு செய்கையிலேயே பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ மகேஷ் வந்து தூரத்துல பாத்துக்கிட்டு இருக்காங்க. என்ன அஞ்சலி முருகன் கிட்ட போயிட்டு ஏதோ சைகையில பேசிக்கிட்டு இருக்கா, ஒருவேளை நம்மளை பத்தின விஷயத்தெல்லாம் சொல்றதுக்காக தான் பேசிக்கிட்டு இருக்காளோ, விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலியை கூப்பிடுற மாதிரி கூப்பிடுறாங்க. அஞ்சலி, நான் இப்பயும் நான் உன்கிட்ட சொல்றேன், இங்க நடந்த எந்த விஷயத்தையுமே உங்க வீட்டாளுங்க கிட்ட சொல்லிடாத, சொன்னதுக்கு அப்புறம் கண்டிப்பா என்ன பிரச்சனை நடக்கும்னு உனக்கே தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு அஞ்சலி சொல்றாங்க, எங்க பாருங்க, உங்களை பத்தின விஷயம் எல்லாம் நான் சொல்லாம இருக்கணும்னா நீங்க உங்க வாளை சுருட்டிக்கிட்டு அமைதியா இருக்கணும். எங்க பாட்டிக்கு நடந்த மாதிரி இவங்களுக்கெல்லாம் ஏதாவது ஒண்ணு பண்ணணும்னு நினைச்சீங்க அப்புறம் அவ்வளவுதான், நான் போலீஸ்க்கே ஃபோன் போட்டு சொல்லிடுவேன் அப்படிங்கிற மாதிரி மகேஷை செம்மையா மிரட்டுறாங்க. இதை கேட்டதுமே மகேஷ்க்கு என்ன பண்றதுன்னே தெரியல. அப்போ முருகன் வந்து அஞ்சலி கிட்ட கேக்குறாங்க, என்னதான் அஞ்சலி நடக்குதுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அப்போ அஞ்சலி எல்லா விஷயத்தையுமே சொல்றாங்க. மகேஷ் வந்து நார்மல் மனுஷனே கிடையாது, அவன் ஒரு சைக்கோ, அவன் நிறைய பேத்த கொலை பண்ணியிருக்கான், எல்லாம் எனக்காக எனக்காக சொல்லிட்டு நிறைய தப்பு மேல தப்பு பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படின்ட்டு எல்லா விஷயத்தையுமே நம்ம அஞ்சலி வந்து முருகன் கிட்ட சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட முருகன் வந்து பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க. என்ன அஞ்சலி சொல்ற, இப்படிப்பட்டவனோட எப்படி நீ வாழ்ந்துகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதுக்கு அஞ்சலி சொல்றாங்க, அண்ணா நான் இப்ப மட்டும் இவன் கூட சண்டை போட்டுட்டு வந்தேனா அவ்வளவுதான், நம்ம அம்மா அப்பா ஏற்கனவே மனசு உடைஞ்சு போயிருக்காங்க, இப்ப என்னோட வாழ்க்கையும் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு தெரிஞ்சா கண்டிப்பா அவங்க ரொம்பவே வேதனைப்படுவாங்க. அவங்க இப்ப என்னைய நம்பி வந்திருக்காங்க, அவங்கள நான் நல்லா பாத்துக்கணும், அதுக்காக இந்த விஷயத்தெல்லாம் யார்கிட்டயும் சொல்லாம பாத்துக்கோங்கண்ணா அப்படிங்கிற மாதிரி முருகன் கிட்ட ப்ராமிஸ் வாங்கிடுறாங்க. முருகனும் இந்த விஷயத்தை பத்தி நான் யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டேன், நான் இருக்கேன் அஞ்சலி உன் கூட, என்னை மீறி அவனால நம்ம வீட்டு ஆளுங்க கிட்ட கை வைக்கவே முடியாது, நான் பாத்துக்கிறேன், நீ பயப்படுற மாதிரி எதுவுமே நடக்காது அப்படிங்கிற மாதிரி அஞ்சலிக்கு ஆறுதல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ அஞ்சலி சொல்றாங்க, எனக்கு உங்ககிட்ட இந்த விஷயத்தை பத்தி பேசணும்னு தான் நான் மனசே ரிலாக்ஸ்டா இருக்கு, இந்த விஷயம் மட்டும் யாருக்கும் தெரியக்கூடாது, தெரிஞ்சிச்சுன்னா அவங்க ரொம்பவே கஷ்டப்படுவாங்க, இப்போதைக்கு நம்ம இந்த விஷயத்தை யாருக்குமே தெரியாம பாதுகாக்கிறது தான் நல்லது, எல்லா பிரச்சனையும் முடியட்டும், தானா எல்லாருக்குமே எல்லா உண்மையும் தெரிய வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. முருகனுக்கு நம்ம தங்கச்சியோட வாழ்க்கை இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கவலையில இருக்காங்க. இதை பார்த்து அஞ்சலி வந்து, அண்ணா நீங்க எதுக்குமே ஃபீல் பண்ணாதீங்க, நானே தைரியமா இருக்கேன், நீங்க எதுக்காக ஃபீல் பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி அஞ்சலி வந்து முருகனுக்கு ஆறுதல் சொல்றாங்க. நம்ம மகேஷ்க்கு இங்க மண்டைய பிச்சுக்கிட்டு இருக்கு, அஞ்சலி நம்மளை எப்போ போட்டு கொடுப்பாளோ, இன்னும் நம்மளை பத்தி ரகசியம் எல்லாம் நிறைய இருக்கு, இதெல்லாம் முருகனுக்கும் அஞ்சலிக்கும் தெரிய வந்துச்சுன்னா என்ன ஆகுறது அப்படிங்கிற மாதிரி மகேஷ் வந்து பைத்தியக்காரத்தனமா சுத்திக்கிட்டு இருக்காங்க. இதுல என்ன நடக்கும்னு பாத்தீங்கன்னா, நம்ம அஞ்சலி வந்து சீக்கிரமா அந்த சீக்ரெட் ரூம்ல இருக்கிற முருகனோட அம்மாவை முருகன் கூட சேர்த்து வச்சிடணும். அப்பதான் எபிசோட் வந்து வேற லெவல்ல போகும். நம்மளும் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.